அஸ்ஸலாமு அலைக்கும் மக்கா. நேற்று பேஞ்ச மழையில் நம்ம வாத்துக்குட்டையே ஃபுல்லாகிடுச்சு மக்கா. நேற்று தான் அவங்ககிட்ட நான் சொல்லிட்டு கிடந்தேன், காலைல ஆனால் வெயில் அடிக்குது, நைட் ஆனால் மழை பெய்யுதுன்னு. அது மாதிரி நேற்று நைட்டு சரியான மழை, வாத்துக்குட்டையே ஃபுல்லாகிற அளவுக்கு மழை பெஞ்சிச்சு மக்கா. இவங்களை கூப்பிட்டு இவங்களுக்கு சாப்பாடை போட்டாச்சு நம்ம பசங்களுக்கு. நம்ம பசங்களுக்கு சாப்பாடை போட்டு மேலே போனால் அப்டேட்டுக்கு மேலே அப்டேட், அப்டேட்டுக்கு மேலே அப்டேட் கொடுத்துட்டே கிடக்காங்க. ஆனால் என்ன, ஒழுங்காக காப்பாற்ற மாட்டேங்கிறாங்க. அதான் இவங்க பண்ணுற ஒரே ஒரு மிஸ்டேக்கு. இந்த டைம் இவங்களும் எக்லே பண்ணியிருக்காங்க. பார்ப்போம், இது என்னாச்சும் கரெக்டாக கொண்டு வராங்களான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம சிக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு அழகாக செக் பண்ணிவிட்டு இவங்களுக்கு சாப்பாடை போட்டாச்சு மக்கா. நம்ம சாப்பாடு வந்து இன்றைக்கி மிக்சிங் ஃபுட்டும் ரெடி ஆகலை, அதனால் கொஞ்சம் நெல் எடுத்துன்னு வந்து போட்டேன். நேற்று கொஞ்சம் கம்பு இருந்துச்சு, அது கொஞ்சம் அது இது சேர்த்து ரெண்டையும் கலந்து ஒன்றா மிக்சிங்கை போட்டாச்சு. நம்ம மிக்சிங் ஃபுட்டு வந்து இன்னும் ஒரே ஒரு பொருள் பெண்டிங் இருக்குது, அதை சீக்கிரமாக கொண்டு வந்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம சிக்கோட அப்டேட் இதுதான் மக்கா. அழகாக கிடக்காங்களா எல்லாம். நம்ம அப்படியே நம்ம சற்று சத்தலான்னு பார்க்கும்போது பின்னாடி நம்ம வாத்து அந்த சாப்பாடு என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரில, ஃபுல்லாக ஒரே செதற விட்ருக்காங்க மக்கா. அந்த இடமே போட்டு கதற விட்ருக்காங்க. என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரில அந்த சோறு. நம்ம சிக்கன் ரைஸ்லாம் எடுத்துன்னு வரும்போது யாரும் எதுவும் கண்டிக்கல, சும்மா சாதாரணமாக ஒரு பழைய சோறு எடுத்துன்னு வந்து போட்டால் செதற விட்ருக்காங்க. பத்தாவதுக்கு இந்த வான்கோழி வேறு பார்த்தோன்னே அது எப்படி ஓடி வருது பாருங்களேன். நான் சொல்கிறது போங்க மக்கா. சரி மக்கா, நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட்டோட வந்து சந்திக்கிறேன். அடுத்த வீடியோ வர வரையும் காத்திருங்க.